இது எப்படி நடக்கும் அதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி சில விஷயத்த சொல்கிறேன். ஃபர்ஸ்ட், உங்கள் லைஃப்பில் நீங்கள் நல்ல உறவுகளோடு இணைஞ்சு வளர்கிறதுக்கு முன்னாடி தகாத, பிரயோஜனம் இல்லாத, பாதிப்பை ஏற்படுத்துகிற, வாழ்க்கையை கசப்பாக்குகிற அல்லது ஆகாத சம்பாஷணை நல்லொழுக்கத்தை கெடுக்கும் அப்படின்னு ஒரு வசனம். உங்களை இமோஷனலாக, ஃபிசிக்கலாக, ஃபினான்ஷியலாக, ரிலேஷனலாக ட்ரெயின் ஆக்குற ரிலேஷன்ஷிப்லாம் கண்டுபிடிச்சி, டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்லாம் கண்டுபிடிச்சி கம் அவுட் ஆஃப் it. நீங்கள் வந்து பிரச்சனையே இன்றைக்கி நிறைய பேருக்கு என்னென்னா, நல்ல உறவுகள் இல்லைன்னு சொல்ல முடியாது, நல்ல உறவுகள் இருக்கிறாங்க. கூடவே இந்த மாதிரி சில டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பையும் நம்ம என்கேஜ் பண்ணுறதுனால சில தீய உறவுகள், கெட்ட உறவுகள், அதாவது கெட்ட உறவுன்னு சொல்லும்போது நம்ம வந்து போதை பழக்கத்தை கற்றுக் கொடுக்குறவங்க அந்த எக்ஸ்ட்ரீமுக்கெலாம் போகாதீங்க. நெகட்டிவாக பேசுகிறதே வந்து டாக்ஸிக் relationship தான். எதிர்மறையாக பேசுறது, பயத்தை விதைக்கிறது, சந்தேகத்தை விதைக்கிறது. ஒரு குடும்பம் சேர்ந்து இருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு விரோதமாக கணவனுக்கு எகேன்ஸ்டாக மனைவிக்கு சொல்லி கொடுக்கறது, இதெல்லாமே டாக்ஸிக் relationship தான். மனைவியை பற்றி தப்பாவோ மனைவியை சந்தேகப்படுற மாதிரியோ கணவன்கிட்ட பேசுறது, நல்லா இருக்கிற குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை உருவாக்க பார்க்கறது, எதிர்மறையான செய்திகளையே தகவல்களை கொண்டு வந்து கொண்டு வந்து நம்மள்கிட்ட கொட்டுறது, இதெல்லாம் தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். எந்தெந்த நபர்களோடு நீங்கள் ஐக்கியப்படும் போது, இணையும் போது எப்படிப்பட்ட பாதிப்புகள் உங்களுடைய பர்சனல் லைஃப்ல வருது. Every person is coming with a news, with an emotion. உங்க வாழ்க்கையில வர்ற ஒவ்வொரு நபரும், ஒவ்வொரு மனிதனும், ஒவ்வொரு மனுஷனும் ஒரு தகவலோடும் ஒரு செய்தியோடும் ஒரு நம்பிக்கையோடும் சில உணர்வுகளோடும் தான் அவங்க வாழ்க்கையில வராங்க. அவங்க வந்து சும்மா போல அவர்கள்ட்ட இருக்கிறத உங்கள்கிட்டையும் கொடுத்துட்டு தான் போக போறாங்க. அப்போ ஆரோக்கியமா நம்ம வந்து உறவுகளில் வளர்றதுக்கு முதல்ல டாக்ஸிக் ஐக்கியங்களை, நச்சுத்தன்மை வாய்ந்த கெடுதி விளைவிக்கிறவைகளை வெளியேற்றணும். முதல்ல எதுக்கு பூச்சி மருந்து அடிக்கிறாங்க? ஆரோக்கியமாக கனி கொடுக்கணும்னா பூச்சிகள்லாம் சாகணும். ஒரு பக்கம் ஆரோக்கியமாக கனி, இன்னொரு பக்கம் பூச்சி இருந்துச்சுன்னா ஹார்வெஸ்ட் பாதிக்கப்படுது. பிரச்சனை என்னன்னா, நல்ல நட்புகளையும் வச்சிருக்கிறோம், கூடா நட்புகளையும் கூட வச்சிருக்கிறோம். பேரலாக you cannot travel. So first நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, உட்கார்ந்து உங்களுக்கு இருக்கிற உறவின் வட்டத்தில் உங்களோடு இணைந்திருக்கிற மனிதர்களில் நீங்களே கேட்டகரி பிரிங்க. எந்த உறவுகளெல்லாம் உங்களுடைய வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் சந்தோஷத்திற்கும் வெற்றிக்கும் உதவுகிறது, எந்த உறவுகளால் நீங்கள் பாதிக்கப்படுகிறீர்கள், கஷ்டப்படுகிறீர்கள், வேதனைப்படுகிறீர்கள், இழக்கிறீர்கள், டயர்டாகிறீங்க. சிலர்லாம் நம்மளை ரொம்ப ட்ரெயின் பண்ணிடுவாங்க. இதை பிரிச்சுட்டு ஆரோக்கியமான உறவுகளை கட்டி எழுப்புறதுக்கு நீங்கள் முதலீடு செய்யுங்க, முயற்சி செய்யுங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். டாக்ஸிக் relationship லாம் அப்படியே நீங்கள் என்ன பண்ணணும்னா அவாய்ட் பண்ணணும். சும்மா வேலை இல்லாதவங்க எங்கே வேணால் உட்காந்து பேசிகிட்டு இருக்கலாம். ஆனால் நமக்குன்னு ஒரு வேலை வரும்போது யார் கூப்பிட்டாலும் we are saying no. ஏன்னா I am here with a purpose. எனக்குன்னு ஒரு நோக்கம் இருக்குது, அந்த நோக்கத்துக்கு நேராக போயிட்டுருக்கிறேன். I cannot waste my time அப்படின்னு நமக்கு தெரியுது. வாழ்க்கையில் நோக்கம்னு ஒன்று இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டாக்ஸிக் relationship க்கெலாம் உங்களுக்கு டைம் இருக்காது.